ஜோதிடம் ஒரு அறிவியல்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் என்ன வேலை நீங்கள் செய்யணும் உங்களுக்கு மனநிறைவு ஏற்படுறதுக்கு உங்கள் ராசி லக்னத்தின் அடிப்படையில். அதாவது இன்றைக்கி நிறைய பேர் வந்து அவங்க எவ்வளவோ வேலை பார்க்குறாங்க. ஒன்றா சொந்த வியாபாரம் செய்வாங்க, இல்லை ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி பண்ணினாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு மன நிறைவு வந்து ஏற்படாமலேயே இருக்குது. அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்களோ முக்கால்வாசி பேருக்கு அவங்க செய்கிற வேலை பிடிக்கல, ஒரு பணத்திற்காகவோ இல்லை வேற ஒரு காரணத்திற்காகவோ இதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க இந்த வேலைகளை. அப்போது உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன வேலையை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த காணொளி. இதில் வந்து எது செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு நம்ம பேச போகிறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், என்ன செஞ்சால் பணம் வரும்னு ஒரு காணொளி பேசியிருக்கேன். அதை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன். ஆனால் இந்த காணொலியில் மன நிறைவு எதில் அதிகமாக கிடைக்கும், என்ன வேலை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். இது வந்து பொது குணாதிசயங்களின் அடிப்படையில் சொல்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு எழுபது சதவீதம் வந்து சரியாக வரலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கு வந்து பல தொழில்களை வந்து நான் சொல்லுவேன். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து லக்னம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, ராசியை பார்க்கணுமா லக்னத்தை பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. லக்னத்துக்கு வந்து முதல் கட்ட முக்கியத்துவத்தை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு லக்னம் தெரியல, இல்லை லக்னப்படி சரியாக வரலை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் ராசியை நீங்கள் பார்க்கணும். லக்னத்தின்படி முக்கால்வாசி பேருக்கு சரியாக வரும். ஒரு எங்கேயாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலை அப்படின்னா அவங்க மட்டும் ராசியை வச்சு பாருங்கள். பெரும்பாலும் லக்னத்தை வச்சு பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு சரியாக வரும். அடுத்து கடகத்தை பற்றி பார்ப்போம். இவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு பாசம் சார்ந்து நடப்பது என்பது மிகவும் பிடிக்கும். அன்பு பாசம் தான் இவங்களுக்கு வாழ்க்கையே வந்து இவங்களுக்கு நடத்தி எடுத்து செல்லுது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே பொது குணாதிசயங்கள் காணொலியில் சொல்லியிருக்கேன். அப்போது இவங்களுக்கு வந்து அன்பு பாசம் சார்ந்த வேலைகள் வந்து மிகவும் பிடிக்கும். அதாவது இந்த வியாதிக்காரர்களை பார்த்து கொள்வது, இது இவங்களுக்கு மிகவும் பிடிச்ச வேலை. இந்த நர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த இப்போ வீட்லேயே நிறைய பேருக்கு வந்து நர்ஸ்லாம் தேவைப்படும். இந்த வயசானவங்களுக்கோ இல்லை வியாதிக்காரர்களுக்கோ வந்து வீட்லேயே இருந்து எனக்கு உதவி செய்கிற மாதிரி ஒரு உதவியாளர் தேவை, ஒரு நர்ஸ் தேவை அப்படின்னு நினைக்கக்கூடிய வேலைகள் இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இல்லை ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக இருக்கிறது கூட தப்பில்லை, ஹாஸ்பிட்டல்லையும் நர்ஸாக இருக்கலாம். ஏன்னா அங்கே வந்து ஒருத்தர் மேலே நம்ம அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வரும்பொழுது அந்த வேலையை இவங்க சிறப்பாக செய்வாங்க, இவங்களுக்கு அது பிடிக்கவும் செய்யும். அதே போல் இந்த குழந்தைகளை பார்த்து கொள்ளக்கூடிய வேலை வந்து இன்றைக்கி மிகவும் அதிகமாக தேவைப்படுது. பேபி சிட்டர்ஸ், இந்த பேபி சிட்டர் வேலை வந்து அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அது மேலேயும் வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். அதை வந்து இவங்க சிறப்பாக செய்வாங்க. இன்றைக்கி அது நிறைய தேவைப்படுதுங்கிறதுனால அது ஒரு முக்கியமான வேலை இவங்க எடுத்து செய்யலாம்.
அதுவும் போக இந்த இப்போ ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா இந்த எல்கேஜி யூகேஜி இதுக்கெல்லாம் வந்து இந்த டீச்சர் ஆகலாம் இவங்க. ஏன்னா அங்கேயும் குழந்தைகள் இருப்பாங்க, குழந்தைகளை பார்த்துக்கணும். இப்போ பாதி நேரம் தான் அவங்க நடத்த வேண்டியது இருக்குது அப்படின்னாலும் பாதி நேரம் குழந்தைகளை பார்த்துக்க வேண்டியது வந்து முக்கியமான வேலையாக இருக்குது இந்த கிண்டர் கார்டன் டீச்சருக்கு. அப்போது அந்த மாதிரி வேலையை இவங்க எடுத்து செஞ்சாங்க அப்படின்னாலும் இவங்களுக்கு மன நிறைவு கொடுக்கும். ஏன்னா குழந்தைகளோட டீல் பண்ணுறாங்க ஒன்று, அவங்கள பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது அது வந்து இவங்களுக்கு பிடித்தமான விஷயமா இருக்கிறதுனால அதையும் இவங்க எடுத்து செய்யலாம். உணவு இவங்க வந்து நல்லா சமைப்பாங்க. இவங்களுக்கு சமையல் கலைன்றது கொஞ்சம் இயல்பாக வரக்கூடிய விஷயம். ஏன்னா மற்றவங்க மேலே அக்கறை இருக்குது அப்படிங்கிறதுனால, அந்த அன்பு பாசம் இருக்குது அப்படிங்கிறதுனால சமையலில் வந்து அந்த அக்கறையை காட்டுவாங்க. அப்போ நல்லா சமைப்பாங்க. நல்லா சமைக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இவங்க ஒரு நல்ல சமையல்காரராக அதையே ஒரு வேலையாகவே செய்யலாம். இவங்க சமைக்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த சமையலை பரிமாறுற வேலை இருக்குல்ல, இந்த சர்வராக இருக்காங்கல்ல ரெஸ்டாரண்ட்டில் வந்து சர்வர், வெயிட்டர் இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த வெயிட்டர் வேலைக்கு வந்து இவங்க போகலாம் நிச்சயமாக. இதை வந்து எந்த வகையிலையும் வந்து தவறாக நினைக்க தேவையில்லை, இல்லை நம்ம நிலைக்கு வந்து கீழே இருக்கிறதாக நினைக்க தேவையில்லை. ஏன்னா இப்போ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நீங்கள் வெயிட்டராக போனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக நிறையா சம்பளம் கிடைக்கும் ஒரு சாதாரண ஹோட்டலோட. எனவே அதை நீங்கள் எந்த வகையிலையும் கீழ்த்தரமாக பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத ப பட்சத்தில் நாலு பேருக்கு உணவு பரிமாறும்போது ஒரு மன நிறைவு எனக்கு ஏற்படுது, அதாவது நாலு பேர் பசியை நம்ம போக்குறோம் அப்படிங்கிற ஃபீலிங் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வேலையை நீங்கள் தாராளமாக எடுத்து செய்யலாம். அதே போல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பு பாசம் அப்படிங்கிறது மிருகங்கள் மேலேயும் கூட இவங்களுக்கு ஏற்படும். மனிதர்களை தாண்டி மிருகங்கள் மேலேயும் அன்பு பாசம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அப்போது மிருகங்கள் மேலே வந்து இவங்க அக்கறை எடுத்துக்கிறது, ஒரு ஆடு மாடு மேய்த்தல் இன்றைக்கி வந்து மிகவும் அவசியமாக இருக்குது. ஆடு மாடு மேய்க்கிற தொழிலெலாம் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நாட்டுக்கு தேவையாக இருக்கிறது. அப்போது இவங்களுக்கு அது மிருகங்கள் மேலே அக்கறை எடுத்துக்கிறது பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இவங்க ஆடு மாடு மேய்க்கும் தொழிலையும் எடுத்து செய்யலாம். அதே போல் இந்த சின்ன சின்ன மிருகங்களை வந்து பார்த்துக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமும் நிறையா இருக்கும். நீங்கள் மேய்க்கலை அப்படின்னாலுமே இந்த கொட்டகையில் வச்சு அதை பார்த்துக்கணும். ஆடையோ மாடையோ இல்லை வேறு எந்த மிருகத்தையும் வந்து அது கொட்டகையிலேயே இருக்கணும். அதுக்கு வந்து உணவு பரி உணவு போட்டு அந்த வைக்கோல் புல் அதெல்லாம் போட்டு பார்த்துக்கணும். மேய்க்கலைன்னா கூட பரவாயில்ல அப்படிங்கிற வேலைகள் கூட இருக்கும். அப்போ இந்த மாதிரி வேலைகளை இவங்க எடுத்து செய்யும்போது இவங்களுக்கு மன நிறைவாக இருக்கும். அதே போல் பெட் ட்ரெயினர் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இது இந்தியாவில் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த பெட்ஸ் எல்லாம் வந்து இந்த நாய் பூனை இந்த மாதிரி வளர்க்குறாங்கல்ல செல்ல பிராணிகள், இது இதை வந்து பார்த்துக்கக்கூடிய வேலைகள் அல்லது இது இதுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய வேலை. இப்போ அதை ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணும். இப்போது அது ஃபஸ்ட்டு டாய்லெட் ட்ரைனிங் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அது சில ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணும். இப்போ தூக்கி போட்டு பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் அது பண்ணும்ல. அந்த ட்ரிக்ஸு, நீ உருளு, நீ பெரளு, நீ ரெண்டு காலில் நில்லு அப்படின்ற மாதிரி அதுக்கு சொல்லித்தரக்கூடிய வேலைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாமும் இவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அதை அதுக்கிட்ட அன்பாக டீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அந்த வேலைகளும் வந்து நிறைய மன நிறைவை தரும். மிகவும் பிடித்த வேலை. அப்புறம் இன்னொரு பிடித்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்டனிங் பண்ணுறது, இந்த செடி கொடிகள்லாம் பார்த்து கொள்வது, விவசாயத்தையும் சொல்லலாம். ஏன்னா அதுங்க மேலேயும் ஒரு அன்பு பாசம் இருக்கும் அப்படிங்கிறதுனால, அதுவும் ஒரு உயிர் தான் அப்படிங்கிறதுனால இந்த கார்டனிங் பண்ணுற வேலை, செடி கொடிகளை பார்த்து கொள்ளும் பராமரிக்கும் வேலைகள், அப்புறம் விவசாய வேலை, இந்த மாதிரி இவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இதையும் இவங்க எடுத்து செய்யலாம். அதெல்லாம் செஞ்சு பார்க்கும் பொழுது அந்த செடியெல்லாம் வளர்ந்து ஒரு பூ பூத்து காய் காய்த்தெல்லாம் பார்க்கும் பொழுது இவங்களுக்கு மனநிறைவு உண்மையிலேயே அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, இவங்களுக்கு நல்லா நிறையவே மன நிறைவு ஏற்படும். அப்புறம் இந்த சோஷியல் ஹியூமானிட்டேரியன் ஒர்க், அதாவது இந்த நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்களில் போயிட்டு உதவி செய்வது, மக்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வது. இங்கே மக்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வது அந்த இடத்துலையும் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால அந்த வேலையும் இவங்களுக்கு வந்து நிச்சயமாக மன நிறைவு கொடுக்கும். அந்த அந்த தொண்டு நிறுவனங்களில் சேர்ந்து அங்கே வந்து மனிதர்களுக்கு எந்த மாதிரியான மனிதர்களுக்கு எந்த மாதிரி தொண்டு ஆற்றுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தொண்டாற்றக்கூடிய வேலைகளும் வந்து இவங்க எடுத்து செய்யலாம். அதுவும் இவங்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் என்னென்ன வேலை வந்து சிறப்பாக இருக்கும், அவங்களுக்கு மன நிறைவு ஏற்படுங்கிறத மட்டும் சொல்லியிருக்கேன். என்ன விஷயம் செஞ்சால் பணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்ன செய்தால் பணம் வரும் காணொளி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற ஒரு சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக தெரியல தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு என்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன செஞ்சால் மனநிறைவும் ஏற்பட்டு அதே நேரத்தில் பணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்னால் கைடன்ஸ் கொடுக்க முடியும். உங்களுக்கு உதவி தேவை அப்படின்னா தாராளமாக அந்த எண்ணை நீங்கள் அழையுங்க. அதே போல் உங்களுக்கு இதெல்லாம் பொருந்தி வருதா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இப்போ நான் என்னென்ன லக்னம் வந்து என்னென்ன வேலை செய்யணும்னு சொன்னது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே அது செஞ்சால் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமா அப்படின்றத, நான் சொன்னது கரெக்டாக அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களோட இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. லைக் பொத்தான் கீழே லைக் பட்டன் இருக்கும், அதுலேயும் ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.